குழு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வரப்பில் தென்னை வைக்கிறது சம்மந்தமாக நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். தனியாக தோட்டத்தில் வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வரப்பில் தென்னை வைக்கும்போது இந்த மாதிரி வரப்போட சரிவில் நல்லா ஒரு ரெண்டு அடி உள்ளே தள்ளி வைக்கணும். இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வரப்பு முனையிலேயே வச்சுட்டாங்க. பாருங்க, அந்த வரப்பு வயலும் சேர்கிற இடத்துலையே ஒரு ஒரு அடி கூட இல்லை, இது மாதிரி வச்சுட்டாங்க. ரெண்டாவது இப்போ பாருங்கள், வெயில் வந்து முழுசாக படுத்து பாருங்க. அங்கே இந்த மாதிரி வெயில் வந்து தாக்கி கீழ்ப்பகுதி பாருங்கள் வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெடிச்சதுன்னா ஒரு வாசத்துக்கு கூட அது தாங்காது. இந்த மாதிரி வெயில் வந்து தாக்கவே கூடாது தென்னம்பிள்ளைய. அந்த மாதிரி தென்னம்பிள்ளை வந்து நல்ல குளிர்ச்சியான பூமியில் இருக்கிற மாதிரி வடிவமைக்கணும். அதாவது தென்னம்பிள்ளையை சுற்றி இருக்கிற இடத்த வெயில் வந்து நேரடியாக தாக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தென்னம்பிள்ளை இருக்கிற இடம்னா அது வேறு இருக்கிற இடம். இப்போ பாருங்கள், தென்னம்பிள்ளை நெத்தே தெரியுது. நான் வந்து இந்த ரெண்டு மூணு கட்டி எடுத்து போட்டேன். இப்போ இதுதான் இவங்க வச்சுருந்த உண்மையான சூழல். இங்கே பாருங்கள், தென்னை நெத்தே காயுது பாருங்கள். இங்கே பாருங்கள், நெத்தெல்லாம் காயுது. இந்த மாதிரி காஞ்சதுன்னா கண்டிப்பாக தென்னம்பிள்ளை ஒரு மாதத்துக்குள்ளே செத்துரும். அழகாக தெளிவாக இருக்கிற தென்னம்பிள்ளை ஒரு மாதத்துலேயே செத்துரும். இந்த மாதிரி நெத்து தெரியறது மாதிரி தென்னம்பிள்ளை வைக்கக்கூடாது. வைக்கலாம், அது வந்து தரமட்டத்துக்கு கீழே வச்சுருக்கிறது சரி, ஆனால் வெயில் தாக்கக்கூடாது. எப்படி பாலம் பாலமாக வெடிச்சிட்டு பாருங்கள், அப்போ ஈரப்பசையே இருக்காதுங்க இல்லையா? அந்த மாதிரி வெடிக்கவே விடக்கூடாது. என்ன செய்யணும்? சூரியனுடைய வெப்பம் நேரடியாக அந்த தென்னையை சுற்றி இருக்கிற இடத்த அந்த தென்னையை சுற்றி இருக்கிற இடத்த தாக்குறது மாதிரி வைக்கக்கூடாது. ரைட்டா? இதாக இருக்குது பாருங்கள், அந்த தென்னையை சுற்றி இருக்கிற இடத்த தாக்குறது மாதிரி வைக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ அந்த தென்னையை சுற்றி மண் அணைக்கணும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இந்தாங்க, ஓடிட்டுருக்கா? ஒன்றும் செய்ய வேணாம். அதுக்கு இவங்க தோண்டி வச்சிருக்கிற மண்ணையே அது பக்கத்தில் அந்த தென்னம்பிள்ளைக்கு தாக்காமல் இப்படி வைக்கணும். அப்புறம் இந்த தென்னம்பிள்ளைக்கு மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, மழை வந்து தென்னம்பிள்ளை இருக்கிற இடத்துல தண்ணி படக்கூடாது. தென்னம்பிள்ளையை சுற்றி இந்த இடம் தான் பள்ளமாக இருக்கணும். வெயில் வந்து அங்கே வேணால் படலாம், அதுவும் வந்து கூர்மையாக இருக்கணும். அதாவது இருக்கு பாருங்கள், ஈரம் வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈரம் வந்து இருக்கிற இடம் குழியாக இருக்கணும். இங்கே மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெஞ்சாலும் இந்த இடத்துலையே மழை பெஞ்சாலும் தென்னையிலேருந்து ஒன்றரை அடி இருக்கும் பாருங்க. இது ஒரு அடி ஒன்றரை அடி தள்ளி எங்கே மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணியும் தென்னை நெத்து இருக்குது பார்த்தீங்களா இங்கே, அதுக்கு கீழே ஓடி போய் ஈரம் இறங்கணும். அப்போ நீங்கள் கஷ்டப்படாமல் பத்து நிமிஷம் மழை பெஞ்சால் கூட ஒரு மாதத்துக்கு வேண்டிய தண்ணி ஈரம் தென்னை வேர் இருக்கிற இடத்துக்கு போயிடும். சரியா? அப்புறம் அந்த இடத்த வெயில் தாக்கவே தாக்காது பாருங்க. மேலே பொல பொலப்பான மண் இருக்குது, அது உள்ளே போய் சூரியன் அடித்து அந்த வெயிலை பா உடைக்க முடியுமா? பா தரையை வெடிக்க வைக்க முடியுமா? முடியாது. இப்போது தென்னம்புள்ள நல்லா பொல பொலப்பான மண்ணுக்குள்ளே இருக்குது. இந்த மண்ணை நீங்கள் கோடையில் உள்ளே கை வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா வெறும் பொல பொலப்பான கட்டி இருக்குது, அடியில் மண் சுடாது. அப்போ தாகம் எடுத்தால் தான் மனுஷன் தண்ணி குடிப்பான். தென்னம்பிள்ளைக்கும் கடுமையான வெயிலில் நின்று அது வேர் இருக்கிற பகுதியெலாம் காஞ்சிச்சின்னா, அது அந்த செடியும் வெயிலில் காஞ்சிதுன்னா அதுக்கு ரொம்ப கடுமையான தாகம் ஏற்பட்டுரும். தண்ணி இல்லாட்டினா செத்துரும். அதுக்கு தாகமே இல்லைன்னா என்ன செய்யும்? அது பாட்டுக்கு வெயில் வந்து போனதுக்கு அப்புறமும் தரை மட்டும் குளிர்ச்சியாக இருந்தால் கூட தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது அதுக்கு. சரியா? அந்த மாதிரி தண்ணீர் பாய்ச்சறதை விட தாகம் அந்த ஈரம் வந்து பூமியில் இருக்கிறது மாதிரியும் அந்த குளிர்ச்சி வந்து பூமியில் இருக்கிறது மாதிரியும் வடிவமைக்கிறது முக்கியம். பொதுவாக ஈரங்கிறத நம்ம குளிர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா? இதை தான் சொல்கிறான் திருவள்ளுவன், நீரினும் நன்று அதன் காப்பு. தண்ணி பாய்ச்சறதை விட அந்த செடியை அந்த குளிர்ச்சி இருக்கிறது மாதிரி பராமரிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. என்ன தான் வெயிலில் வச்சு நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தாலும் வெயில் நேரத்தில் தண்ணியெலாம் ஆவி ஆயிரும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், வரப்பை விட ஆழமான இடத்துல தென்னம்பிள்ளை இருக்குது. அந்த இடத்துலையும் வெயில் தாக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. நேரடியாக வெயில் வந்து அங்கே தாக்காது. காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் சூரியனுடைய கதிர்கள் இப்படி தான் படும். உச்சி வெயிலில் தான் நேராக படும். மூணு மணி ஆச்சுன்னா க இது வந்து இப்படி சரிஞ்சிடும். சரியா? ரெண்டாவது, இந்த வரப்போட உச்சி பக்கம் தான் பள்ளமாக இருக்கிறது மாதிரி வடிவமைக்கணும். தென்னம்பிள்ளை இருக்கிற இடம் மேடாக இருக்கணும். பள்ளம் ஆழமான பகுதி வந்து இந்த பகுதியில் இருக்கிற மாதிரி வடிவமைக்கணும். சரியா? பாசனம்
ஐயா ஒரு
இந்த மாதிரி தென்னம்பிள்ளைக்கு எதிர் பக்கத்தில் வரப்போட உச்சி இருக்கிற பக்கத்தை பள்ளமாக இருக்கிறது மாதிரி வடிவமைக்கணும். இது வந்து ரொம்ப அவசியம்.
வாழைக்கன்றுக்கு இப்படி தானே ஐயா?
எல்லாத்துக்குமே இதுதான். வரப்போட சரிவுகளை வைக்கும்போது இந்த மாதிரி அந்த தண்ணி பாருங்க, எல்லா தண்ணியும் குறுகி ஒடியாந்து ஒரு சின்னோண்டு பள்ளத்தூள்ள போய் இறங்கிடும் பாருங்க.
ம். ஐயா இப்போ மழை பெஞ்சு
இங்கே பெய்கிற இந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் கூட கொஞ்சோண்டு பெஞ்சுன்னா இந்த குழிக்கு ஓடியாந்துடும்.
ம்.
இங்கே பெய்கிற தண்ணீர் இந்த குழிக்கு ஓடியாந்துடும்.
ஐயா இப்போ மழை பெய்யுதுன்னா தண்ணி இங்கே வரைக்கும் நிற்கலாமா ஐயா? இல்லை தண்ணி வடிச்சு விட்றோம் நிற்கலாம்.
நிற்கலாம். நின்றுச்சுன்னா அப்படியே எல்லாம் ஊடுருவி இந்த வரப்பு குடிச்சிரும், இந்த வரப்பெல்லாம் குடிச்சிரும்.
ஆ. ம். ம்.
மேலெல்லாம் வெயில் அடிக்கும், இங்கெல்லாம் வெயில் அடிக்கும்.
சரி.
ஆனால் தண்ணி இருக்கிற இடத்துல வெயில் அடித்து அதை உறிஞ்சவே முடியாது.
அதனால் தென்னைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா கூட நீங்கள் பல வாரங்கள் அல்லது சில மாதங்களுக்கு தண்ணியை பாய்ச்ச வேணாம்.
ம்.
கோடையில் மானாவாரியாக தென்னம்பிள்ளை வச்சா கூட காப்பாற்றுறதுக்கான தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா?
இப்போ இதில் தண்ணி ஊற்றினா எங்கேயா ஊற்றணும்? இதில் ஊற்றணுமா இல்லை அந்த குழியில தண்ணி ஊற்றணும்?
இந்த குழியில் தான் ஊற்றணும். இந்த குழியில் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஆழமாக ஊடுருவி ஒரு குடம் ஊற்றுனீங்கன்னா கூட அதுக்கு கீழே தான்.
ஆ. ம்.
இங்கே இப்போவே பாருங்க, ஈரமான மண்ணாக தான் இருக்குது.
ம்.
இது உள்ளே ஊற்றுனீங்கன்னா இன்னும் கீழே ஆழத்தில் தான் போகும்.
இல்லை.
இங்கே மேலே ஊற்றுனீங்கன்னா இந்த தென்னம்பிள்ளை இருக்கிற இடத்துக்கு வரத்துங்காட்டியுமே தண்ணி சரியாயிடும்.
ம். நாங்கள் எப்படி ஊற்றிட்டு இருக்கோமாய்யா இதில்?
அது காற்றுக்கு மேலே இருக்கிறதுனால, இந்த வரப்பு காற்றுக்கு மேலே இருக்கிறதுனால காஞ்சிரும்.
ம்.
ஆனால் இந்த இடத்துல ஊற்றுனீங்கன்னா வரப்புக்கு கீழே அடியில் தண்ணி ஊற்றுறதுனால அது அதுக்கும் கீழே தான் போகும் தண்ணி. அப்போ நீண்ட நாட்களுக்கு ஈரம் அழிஞ்சே போகாது.
ம்.
இந்த இடத்துல ஊற்றுறது தான் சிறப்பு. தென்னம்புள்ள ஓரமாக ஊற்றுனீங்கன்னா நிறைய குளிர்ச்சியாக இருந்தால் எலி கிளி வந்து தோண்டிடும். அதனால் தென்னையை விட்டு தள்ளி ஊற்றி அங்கே தண்ணி நிற்கிறது மாதிரி வடிவமைக்கிறது சிறப்பானது.
ம்.
சரியா?
ம், சரியா.
இதை புரிஞ்சுக்கணும். ரைட்டா?
எல்லா கன்றுக்கும் இதே மெத்தடு தான்.
எல்லா கன்றுகளுக்குமே வரப்பில் பயிர் வைக்கிற எல்லா கன்றுகளுக்கும் இதே தான் மெத்தடு. நன்றி, வணக்கம்.